ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். எங்களுடைய ஸ்ரீ சாய்ராம் டூரிஸ்ட் மூலியமாக வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி சென்னையிலிருந்து ஷீரடிக்கு ரயில் மூலம் சாய் பக்தர்களை அழைச்சிட்டு வர போகிறோம். அதே போல் ஷீரடியிலிருந்து சனி சிக்னாஸ்பூருக்கும் வாகனம் மூலியமாக சாய் பக்தர்களை அழைச்சிட்டு போக போகிறோம். இந்த பயணம் பார்த்தீங்கன்னா ஐந்து நாள் கொண்ட ஒரு பயணம். இந்த பயணத்தோடைய முழு விவரங்களும் இந்த வீடியோ பதிவில் நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன் சாய்ராம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சாய்ராம், வருகின்ற ஜூலை மாதம் கரெக்டாக இருபத்தி நாலாம் தேதி வேலைக்கிழமை சென்னையிலிருந்து நம்ம புறப்படுவோம். சென்னையிலிருந்து புறப்பட்டால் ஐந்து நாள் பயணமாக நம்ம ஷிரடிக்கு வருவோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாட்கள் நீங்கள் ஷிரடியில் தங்கலாம். இந்த ரெண்டு நாட்கள் ஷிரடியில் தங்கும் போது பாபாவுடைய தரிசனம் நீங்கள் குறைஞ்சது ஒரு நாலு முறையாவது பார்க்கலாம். அதே போல் இந்த ரெண்டு நாளைக்கு நீங்கள் ஷிரடியில் தங்குறதுக்கு தரமான ஏசி வசதி கொண்ட டூ ஸ்டார் ஹோட்டல். அதே போல் பார்த்தீங்கன்னா பாபா திருவடிப்பட்ட இடங்கள் ஷிரடியில், அதாவது பாபா பிச்சை எடுத்த வீடு, அதே போல் சாய் பக்தர்களுடைய வீடு, ஷிரடி மற்றும் ஷிரடி சுற்றி இருக்க கோபர்கான் சுற்றி இருக்க முக்கிய திருத்தலங்கள் எல்லாமே நம்ம வந்து இந்த பயணத்தில் காட்ட போகிறோம். இந்த பயணம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜூலை இருபத்தி நாலாம் தேதி க சென்னை எக்மோர்லேருந்து இந்த பயணம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த பயணத்தில் தலா ஒரு நபர்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுறோம். இந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையிலிருந்து பூனே வரையும் ஸ்லீப்பர் கிளாஸும், பூனேலேருந்து ஷிரடிக்கு ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயினும், அதே போல் உங்களுக்கு உணவு, தங்குமிடம் எல்லாமே இந்த பயணத்தில் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். சரி, அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு நாள் ஷிரடி பயணத்தில் நீங்கள் வந்து ஏசியில் நீங்கள் வரணும்னா, அதாவது ட்ரெயினில் வந்து நீங்கள் வந்து ஏசி வகுப்பில் பயணம் பண்ணுற மாரி இருந்தால் தேர்ட் ஏசிக்கு ஒரு நபருக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுறோம். இந்த பத்தாயிரத்தி ஐநூறுரூவாக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையிலிருந்து பூனா வரையும் ஒரு ட்ரெயினும் ஏசியில், அதே போல் பூனாலேருந்து ஷிரடிக்கு ஒரு ட்ரெயினும், மறுபடியும் ஷிரடியிலிருந்து பூனாக்கு ஒரு ட்ரெயினும், ஸ்ரீ பூனாலேருந்து சென்னைக்கு இன்னொரு ட்ரெயினும், மொத்தம் நாலு ட்ரெயினுக்கு உங்களுக்கு ஏசி வசதிகள் கொடுக்கப்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா ரூமும் உங்களுக்கு டூ ஸ்டார் ஹோட்டலில் ஏசி வசதி கொடுக்கப்படும். உணவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையில் நம்ம ஏறணும்னா கரெக்டாக ரேணிகுண்டாவில் உங்களுக்கு காலை உணவு, மதியம் உங்களுக்கு கு குண்டக்கலுக்கு முன்னாடி குட்டி ஜங்ஷனில் உணவு, இரவு பார்த்தீங்கன்னா வாடி ஜங்ஷனில் உணவு, இப்படி தமிழ்நாடு உணவுகள் எல்லாமே இந்த பயணத்தில் நம்ம கொடுப்போம் சாய்ராம். சரி, நம்ம பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு முப்பத்தஞ்சுக்கு கரெக்டாக ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வேலைக்கிழமை நம்ம வந்து சென்னை எழும்பூர்லேருந்து கரெக்டாக நம்ம புறப்படுவோம். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா ரேணிகுண்டா சந்திப்புக்கு நம்ம வண்டி கரெக்டாக காலையில் ஒன்பது இருபதுக்கு வரும். இந்த ஒன்பது இருபது மணிக்கு தான் நம்ம வந்து ரேணிகுண்டா ரயில் நிலையத்தில் வந்து உணவு அரேஞ்சு பண்ணுவோம். ஏன்னா நம்ம ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா இடையில சென்னை எழும்பூர்லேருந்து எங்கேயுமே நிறுத்தம் கிடையாது. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நம்ம வண்டி நான் ஸ்டாப்பாக சென்னை எழும்பூர்லேருந்து ரேணிகுண்டாவுக்கு நோக்கி போகும். ரேணிகுண்டாவுக்கு கரெக்டாக நம்ம வண்டி ஒன்பது இருபதுக்கு நம்ம வண்டியை வந்து அடையும். இங்கு பார்த்தீங்கன்னா நம்ம தரமான உணவு தான் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். குறிப்பாக சொல்ல போனால் வெளியிலிருந்து தமிழாட்கள் செய்யக்கூடிய தரமான உணவை தான் நம்ம ரேணிகுண்டா ரயில் நிலையத்தில் ஆர்டர் பண்ணி நம்ம வந்து வாங்குகிறோம். இது எதுவுமே நம்ம வந்து ரயில்வே கேன்டீன் மூலயமா வாங்கலை, எல்லாமே வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணி கொடுக்குற உணவு தான். காலையில் பாருங்கள், உங்களுக்கு தரமான இட்லியும் வடையும் சட்னி சாம்பாரும் காலையில் கொடுக்குறோம். குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாள் இட்லி இருக்கும். இந்த இட்லி எல்லாமே நல்லா கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும். நீங்கள் திருப்தியாகவும் நல்லா தாராளமாக சாப்பிடலாம். இந்த உணவு காலையில் நீங்கள் கரெக்டாக நைன் தேர்ட்டிக்கு சாப்பிட்டு முடிச்சிங்கன்னா அப்படியே நம்ம ட்ரெயின் ட்ராவல் பண்ணிட்டு போனால் கரெக்டாக மத்தியானம் ஒன் தேர்ட்டிக்கு குட்டி ஜங்ஷன் வரும். இந்த குட்டி ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா குண்டுக்கலுக்கு முன்னாடி இந்த ஜங்ஷன் ஒன் தேர்ட்டிக்கு ஒன் தேர்ட்டிக்கு உங்களுக்கு தரமான தமிழ்நாடு சாப்பாடும் கொடுப்போம். இந்த சாப்பாடு நீங்கள் திருப்தியாகவும் ஒரு ஆள் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். இந்த சாப்பாடு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி இருக்கும். இதில் ஒரு தயிர் பச்சடி, அதே போல் ஒரு ஒரு குருமாவும் இருக்கும். இதை நீங்கள் வந்து மத்தியானத்துக்கு சாப்பாடாக எடுத்துக்கலாம். சரி, நம்ம அப்படியே தொடர்ந்து பயணம் பண்ணி நம்ம வண்டி பார்த்திங்கன்னா சரியாக இரவு கர்நாடகாவில் வாடி என்ற ரயில் நிலையத்துக்கு வரும். இந்த கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா வாடி என்ற ரயில் நிலையம் ஜங்ஷன் வந்து கரெக்டாக ஏழு மணிக்கு நம்ம வண்டி ரீச் ஆன பிறகு நைட்டு வந்து இந்த இடத்துல நம்ம வந்து டிஃபன் கொடுப்போம். இந்த டிஃபன் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நைட்டு வந்து சப்பாத்தியும் தக்காளி கிரேவியும் கொடுப்போம். ஒரு நபருக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாலு சப்பாத்தி இருக்கும், வித்து வந்து தக்காளி கிரேவியாக இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் ஆட்கள் செஞ்சு கொடுக்கறது தான். இது எல்லாமே வீட்டு உணவு தான். உங்களுக்கு ஆரோக்கியமான முறையில் நம்ம வீட்டில் பார்த்து செஞ்சால் எப்படி செய்வோமோ அதே போல் தான் பார்த்து கொடுப்போம். நீங்கள் இந்த உணவுகள்லாம் சாப்பிட்ட பிறகு கரெக்டாக நம்ம வண்டி வந்து இரவு ரெண்டு மணிக்கு பூனே ரயில் நிலையத்துக்கு போய் சேரும். பூனே ரயில் நிலையத்திலேருந்து மறுபடியும் மாற்று ரயில் மூலிமா நம்ம வந்து ஷிரடிக்கு காலையில் மூன்றரை மணிக்கு ஏறுவோம். காலையில் பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம எட்டு நாற்பதுக்கு ஷிரடி சாய்நகர் டெர்மினல்ஸ் ரயில் நிலையத்துக்கு நம்ம வந்துடுவோம். இந்த ஷிரடி சாய்நகர் டெர்மினல்ஸ் ரயில் நிலையத்திலிருந்து நமக்கு ஷிரடி சாய்பாபா சமாதி மந்திர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்குது. இந்த நாலு கிலோமீட்டருக்கும் நம்ம டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணியிருப்போம். நமக்கு டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு ஜாந்த் பாய் தான் நமக்கு வந்து கொடுக்குறாரு. அவங்க வந்து இங்கே டாட்டா மேஜிக் வண்டி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம இறங்கணும் உடனே நமக்கு நம்ம டாட்டா மேஜிக் ஆட்டோ எல்லாம் தயாராக இருக்கும். நம்ம எத்தனை பக்தர்கள் வராங்களோ அதுக்கு தகுந்த மாரி தாராளமாக ஒவ்வொரு பக்தர்களுமே உட்கார்ற மாரி நம்ம வண்டி வந்து அரேஞ்ச் பண்ணியிருப்போம். இந்த ஸ்டேஷன்லேருந்து சாய்நகர் ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ்லேயே நம்ம வந்து நம்ம ரூமுக்கு ரீச் ஆகிடலாம். இப்போ நம்ம இறங்கணுன்னே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பெரிய பாபாவுடைய புகைப்படம் வச்சுருப்பாங்க. ஷிரடிக்கு புதுசாக வர பக்தர்கள் வந்து ரொம்ப ரொம்ப மெய் சிலுக்க பாபாவை வணங்கிட்டு தான் போவாங்க. நான் நிறைய வருஷம் போயிட்டுருக்கேன். நானும் இந்த புகைப்படத்தை பார்த்த உடனே ஃபஸ்ட் டைம் வர மாரி ஒரு ஃபீல் ஆகும். சைரம், நீங்கள் இந்த புகைப்படத்தை வணங்கிட்டு தொடர்ந்து நம்ம அப்படியே வெளியில் வருவோம். சைரம், ஷிரடி சாய்நகர் ஸ்டேஷன் விட்டு நம்ம அப்படியே வெளியே வந்த உடனே நமக்கான வண்டி வந்து தயாராக நிற்கும், நமக்கான ஆட்டோ வந்து தயாராக நிற்கும். நம்ம வந்து இந்த ஆட்டோ மூலிமா நம்ம வந்து நம்மளோட ரூமுக்கு போக போகிறோம். நம்ம ரூம் பார்த்தீங்கன்னா ஷிரடி சாய்நகர் டெர்மினஸ் ரயில் நிலையத்திலிருந்து கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் தான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரென்த்துக்கு தகுந்த மாரி வண்டிகளை சொல்லுவோம். எத்தனை பேர் வராங்களோ அதுக்கு தகுந்த மாரி தாராளமாக உட்கார மாரி எல்லா லக்கேஜும் வண்டி மேலே வச்சுட்டு நம்ம இங்கேருந்து புறப்பட்டோன்னா அடுத்த பத்தாவது நிமிஷத்துக்கு நம்ம ரூமுக்கு போயிடலாம். ஹோட்டல் யோகிராஜ் தான் நம்ம பெரும்பாலும் புக் பண்ணுவோம். டூ ஸ்டார் ஏசி வசதி கொண்ட ரூம் தான். நமக்கு பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம காலைல டிஃபன் பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்போம். நீங்கள் டிஃபனை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மத்தியானம் ஒரு மணிக்கு லஞ்சுக்கு நம்ம வெளியில் கூட்டு போவோம். லஞ்சு வந்து மத்தியானம் நீங்கள் சாப்பிடலாம். லஞ்சு முடித்த கையோடே பார்த்தீங்கன்னா நேரடியாக தரிசனத்துக்கு போவோம்.
சரி, பாபாவுடைய தரிசனம் சமாதி மந்திரில் அற்புதமாக நம்ம பார்ப்போம். பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதமும் நம்ம அனைவருக்குமே கிடைக்கும். பாபாவுடைய தரிசனம் முடித்த பிறகு தொடர்ந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாபாவுடைய
பாபா அமர்ந்த புனிதமான வேப்ப மரத்தோடைய அந்த இலைகளை நீங்கள் வந்து தரிசனம் பண்ண முடியும். வேப்ப மரத்தை நீங்கள் புனிதமான வேப்ப மரத்தை தரிசனம் பண்ண பிறகு பாபாவுடைய மியூசியமுக்கு கூட்டு போவோம். பாபா பயன்படுத்திய எல்லா வித பொருட்களும் இந்த மியூசியமுக்குள்ளே வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம் இந்த மியூசியம். இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் ஆஜி அப்துல் பாபா அவருடைய சமாதிக்கு கொண்டு போவோம். அந்த சமாதியை தொட்டு வணங்கிட்ட பிறகு பாபாவுடைய பக்தர் தாத்தியா சமாதியை நம்ம வணங்குவோம். தாத்தியா சமாதியை வணங்கிட்ட பிறகு பாபாவுடைய மற்றொரு பக்தர் நானாவலி சமாதியும் நம்ம தொடர்ந்து வணங்குவோம். இதனைத் தொடர்ந்து பாபா வந்து ஷிரடியில்
தண்ணியில் விளக்கேற்றினார். அப்படிப்பட்ட தண்ணியில் விளக்கேற்றினது தான் நந்தாதீபம். நந்தாதீபத்தை தொடர்ந்து தரிசனம் பண்ண பிறகு பாபாவுடைய லெண்டி தோட்டத்தை போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணுவோம். சரி, இந்த லெண்டி தோட்டத்தில் பாபாவுடைய எண்ணற்ற அற்புத லீலைகள் எல்லாமே இருக்குது.
ஷிரடியுடைய கொடிக்கம்பம் இருக்கு. ஒரு நந்தி வந்து பாபாவுடைய கோபுரத்துக்கு நேராக பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இந்த ஷிரடிக்கு வர ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே கண்டிப்பாக இந்த நந்தியாண்டை நின்று வணங்கிட்டு கோபுர தரிசனமாக பாருங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. இந்த நந்தி பகவானை நீங்கள் தரிசனம் பண்ண பிறகு இந்த கொடிக்கம்பத்தை வந்து வணங்குங்க. இந்த கொடிக்கம்பத்தில் பாபாவுடைய அந்த அழகான உருவம் வந்து ஸ்லோ உருவம் வந்து இந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. மேலே வந்து உச்சியில் பார்த்தீங்கன்னா இப்போ காட்டுறோம் பாருங்க, மேலே வந்து ஓம் என்ற ஒரு எழுத்து வந்து இருக்கும். நீங்கள் இந்த கொடிக்கம்பத்தை தரிசனம் பண்ணிட்ட பிறகு தொடர்ந்து பாபா லெண்டி தோட்டத்தில் பாபாவுடைய அற்புதத்தால் உருவாக்கின ஷிலாடி கிணறை போய் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கிணத்துல தான் உப்பு தண்ணியாக கிடைக்கும். பாபா அவர் வரநல்கம் கரத்தால் ஆசீர்வாதம் பண்ண பிறகு இந்த தண்ணி வந்து குடித்தண்ணியாக பயன்படுத்துகிறாங்க. இன்று வரையும் அந்த சக்தி அருளால், பாபாவுடைய சக்தி அருளால் குடித்தண்ணீராக பயன்படுத்துகிறாங்க. இந்த கிணறையும் நம்ம தரிசனம் பண்ணுவோம். இதனைத் தொடர்ந்து ஷிரடியில் இருக்கிற சனிதே டெம்பிள், அதே போல் பார்த்தீங்கன்னா எம்பெருமான் ஈசனுடைய டெம்பிள், கணபதி மந்திர், இது எல்லாமே தொடர்ந்து தரிசனம் பண்ணுவோம். இந்த தரிசனம் முடித்த பிறகு தொடர்ந்து பாபாவுடைய வீடான தோரகமாய்க்கு நம்ம வருவோம். இந்த தோரகமாயில தான் பாபா சுமார் அறுபது ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். இந்த தோரகமாயில பாபா அமர்ந்து எண்ணற்ற பக்தர்களுக்கு நோய் நொடியும் தீர்த்து வச்சாரு. பாபாவே சரணாகதி என்று நம்பி வர ஒவ்வொரு பக்தர்களுக்கும் பாபா வந்து எப்பொழுதும் அவருடைய வரநல்கும் கரத்தால் அருளும் ஆசீர்வாதமும் பாபா தொடர்ந்து கொடுத்தாரு. அப்படிப்பட்ட சாந்தி நிலையத்துக்குள்ள நம்ம எல்லாருமே போவோம். இந்த தோரகமாய்க்குள்ள பல எண்ணற்ற அற்புதமான பொக்கிஷங்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. ஒவ்வொரு பக்தர்களுமே இந்த தோரகமாய் உள்ள நுழையறதுக்கு முன்னாடி இந்த வாசலை தொட்டு கும்பிட்டு ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் என்று மனசார சொல்லிட்டு உள்ளே போங்க. உள்ளே போயிட்டு பாபாவுடைய அந்த திருவடியை தொட்டு வணங்குங்க. அடுத்து துவாரகமாயி முடிச்ச பிறகு ஷாம் சுந்தரால் கொண்டு வருவோம். இந்த ஷாம் சுந்தரால் வந்து பாபா வளர்த்த குதிரை இங்கே தான் இருந்தது. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காட்டுறது வந்து ஷிரடியோடைய எல்லைக்கல். இந்த எல்லைக்கல்லை வந்து ஷிரடிக்கு போகிற ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே கவனமாக தொட்டு வணங்கணும். இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஷிரடியில் இருக்கிற அனுமன் மந்திருக்கு வருவோம். இந்த அனுமன் மந்திர் தொடர்ந்து நம்ம வணங்கிட்ட பிறகு அடுத்து நம்ம அனுமானை கும்பிட்ட பிறகு தொடர்ந்து பாபாவுடைய சாவடிக்கு போவோம். இந்த சாவடி தான் பாபா வாரந்தோறும் பல்லாக்கு ஊர்வலம் நடைபெறும் இடம். இந்த சாவடி தரிசனம் நம்ம பண்ணிட்ட பிறகு அப்படியே நம்ம சாவடிக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ஆஜி அப்துல் பாபா அவர்கள் தங்கியிருந்த அப்துல் பாபா காட்டேஜ் இருக்கு. இந்த காட்டேஜில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற பாபாவுடைய நீலைகள் எல்லாமே குவிஞ்சு இருக்கு. இந்த காட்டேஜில் போய் பாபாவையும் ஆஜி அப்துல் பாபாவையும் நம்ம தொடர்ந்து வணங்கலாம். இந்த காட்டேஜுக்குள்ள பாபா பயன்படுத்தின பல அரிய பொக்கிஷமான பொருட்கள் எல்லாமே இந்த காட்டேஜில் வந்து ஆஜி அப்துல் பாபா ஜென்ரேஷன் வந்து சேவ் பண்ணி வச்சிருக்காங்க. சரி, இதனைத் தொடர்ந்து பாபாவுடைய மிக முக்கியமான பக்தர், அதுவும் ஷியாமாவுக்கு தாய் மாமா தான் திரு லக்ஷ்மண் மாமா ஜோஷி. லக்ஷ்மண் மாமா ஜோஷி வீட்டுக்கு நம்ம போவோம். லக்ஷ்மண் மாமா ஜோஷி வீடை நம்ம தரிசனம் பண்ண பிறகு நேராக மாதராவ் தேஷ்பண்டில் ஷியாமா வீட்டுக்கு போவோம். சிவனுக்கு எப்படி நந்தி ஒரு சேவகரோ அதே போல பாபாவுக்கு மாதராவ் தேஷ்பண்டேல் ஷேமா. ஷேமாவை அணுகாம பாபா எந்தவித செயலும் பாபா சொல்ல மாட்டாரு, செய்யவும் மாட்டாரு. ஏன்னா சச்சரிதத்தில் நம்ம தொடர்ந்து படிச்சிருப்போம். ஷேமா வீடை நம்ம தரிசனம் பண்ண பிறகு நம்ம பாபாவுக்கு சாயி என்ற பேர் வச்ச மாபெரும் பக்தர், அந்த பக்தர் தான் பகத் மகல்சாபதி. அவருடைய புனிதமான வீட்டுக்கு நம்ம போவோம். இங்கு பகத் மகல்சாபதி வீட்டில் அவருடைய சமாதி இருக்கு. அவருடைய சமாதியை தொட்டு வணங்குவோம். ஏன்னா பாபா ஷிரடிக்கு கண்டோபாக்கு வந்தவனை யாசாயே என்று அழைச்சவர். அடுத்து பார்த்தீங்கன்னா பாபா வந்து லட்சுமிபாய் ஷிண்டேலுக்கு ஒன்பது நாணயங்கள் நவநீத பக்திகளுக்கு தனது இறுதி நேரத்தில் கொடுத்திருப்பாங்க. லட்சுமிபாய் ஷிண்டேல் அந்த காலத்தில் பாபா வாழும் பொழுது வசித்த வீடு இந்த வீடு தான். பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் திரு பாவோஜி ஷிண்டேல் குஷ்டரோகி அடிகள் வாழ்ந்த வீடு இந்த வீடு. இந்த வீடையும் நீங்கள் ஷிரடிக்கு போன உடனே நம்ம காட்டுவோம். இந்த வீடு வந்து பாலடைஞ்சு கிடக்கும். நம்ம வெளியிலிருந்தே நம்ம தொடர்ந்து இந்த வீட்டை வந்து தரிசனம் பண்ணலாம். அடுத்து ஷிரடியுடைய ஊர் தலைவர் வீடு திரு ராமச்சந்திரா தாதா பட்டேல் வீடு. இந்த வீடையும் நம்ம தொடர்ந்து தரிசனம் பண்ண பிறகு பாபாவுக்கு உணவு கொடுத்த தாய் தான் திரு பைசாபாய் அம்மா. பைசாபாய் அம்மா வீட்டுக்கு நம்ம வருவோம். இந்த வீட்டு வாசப்படியில் நின்று தான் பாபா பைசாபாய் அம்மாண்ட எனக்கு ரொட்டி துண்டு கொடு சொல்லிட்டு அன்போடு அவருடைய திருக்கரங்களை ஏந்தி நிற்பார். அப்படிப்பட்ட புனிதமான பைசாபாய் அம்மா பாபாவுக்கு உணவு கொடுத்த அந்த மகத்தான வீடு. பாபா பிச்சை எடுத்த வீட்டில் இந்த வீடும் ஒரு வீடு சேரம். இந்த வீடை தரிசனம் பண்ண பிறகு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா லேட் பாயாஜி அப்பா கோட் பட்டேல் வீட்டுக்கு வருவோம். இந்த லேட் பாயாஜி அப்பா கோட் பட்டேல் பார்த்தீங்கன்னா பாபா வந்து தன்னோட இறுதி தருணத்தில் இவருடைய மடியில தான் பாபா வந்து தன்னோட சூத உடலை நீர்த்திருப்பாரு. நம்ம ஸ்ரீ சாய் சச்சரித்தை தெளிவாக பார்த்துருக்கலாம். இப்போ அதுக்குண்டான படம் வந்து இந்த இடத்துல வச்சிருக்காங்க பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஷிரடியில் இருக்கிற நரசிம்ம ஆலயத்துக்கு போவோம். இந்த கோயில் வந்து ரொம்ப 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 பழமையான கோயில். இந்த கோயிலுக்கு பக்கத்தில் வெளியில பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் ராம்கீர் புவாவுடைய சமாதி எல்லாமே இந்த கோயிலுக்கு வெளியிலே இருக்கு. இந்த நரசிம்ம தேவரை நம்ம வணங்கிட்டு தொடர்ந்து ஷிரடியில் இருக்கிற பாபாவுடைய புனிதமான இந்த பாதுகையை நம்ம தரிசனம் பண்ண போறோம்.
பாபாவுடைய இந்த புனிதமான பாதுகை வந்து ஒவ்வொரு பக்தர்களுமே எப்பவுமே நினைவில் வைக்கணும். இந்த பாதுகையை நம்ம தொடர்ந்து தரிசனம் பண்ணிட்ட பிறகு பக்கத்திலே இருக்கிற சுயம்பு விட்டல் ஆலயத்துக்கு போக போகிறோம். இந்த சுயம்பு விட்டல் ஆலயம் வந்து ஷிரடியில் ரொம்ப ரொம்ப ஒரு பழமையான ஒரு ஆலயம். இந்த விட்டலை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து ரெண்டு மூணு வாட்டி பேசி நம்ம வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். இந்த கோயிலுக்கும் நம்ம தொடர்ந்து பயணிப்போம். இந்த கோயில் தரிசனம் முடிச்ச பிறகு பிம்பிள்வாடி ரோட்டில் இருக்கிற புனிதமான மகாலட்சுமி ஆலயத்துக்கு போக போகிறோம். பாபா ஷிரடிக்கு வரத்துக்கு முன்னாடி இந்த ஆலயம் இருக்கு. பாலா கணபதி சிம்பிக்கு மலேரியா நோய் வந்து வரும். அப்போ பாபா வந்து தயிர் சாதம் கலந்து கருப்பு நாய்க்கு கொடுன்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட புனிதமான ஆலயத்துக்கு வந்து அங்கே பாபாவும் வணங்கிட்டு மகாலட்சுமி தாயை நம்ம தொடர்ந்து வணங்குவோம். தொடர்ந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய தரிசனம் முடிச்ச பிறகு லட்சுமிபாய் ஷிண்டேலோடைய ஜென்ரேஷன் வாழ்கிற வீடு அருண்ஜி வீட்டுக்கு போயிட்டு பாபா கொடுத்த அந்த ஒன்பது நாணயங்கள், நவநீத பக்திகளுக்கு பாபா கொடுத்த அந்த ஒன்பது நாணயங்களும் நம்ம தரிசனம் பண்ணுவோம். பாபா தன்னுடைய இரு தருணத்தில் லட்சுமிபாய் ஷிண்டேலுக்கு கொடுத்த அந்த ஒன்பது நாணயங்கள் இதுதான் சாய்ராம். இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் சிவனேசன் சாமிகள் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் என்ற மந்திரத்தை சொன்ன சிவனேசன் சுவாமிகளுடைய சமாதிக்கு நம்ம ரூகி போற வில்லேஜுக்கு வந்து சிவனேசன் சுவாமிகளை நம்ம வணங்குவோம். சிவனேசன் சுவாமிகள் வந்து ஒரு தமிழ் பக்தர், கோயம்புத்தூர்ல நாயக்கர்பாளையத்தை சார்ந்தவர். பாபா மேல இருக்க பற்றுல இறுதி வரையும் பாபாவுக்கு சேவை பண்ணி ஷிரடியிலே சமாதியான ஒரு தமிழ் பக்தர், ரொம்ப ரொம்ப மகத்தான ஒரு சாய் பக்தர் திரு சிவனேஸ்வரன் சுவாமிஜி. இதனைத் தொடர்ந்து ரூகில இருக்கிற சிவசாய் மந்திருக்கு போவோம். பாபா அறுபது வருஷம் ஷிரடியில வாழ்ந்தார். இந்த அறுபது வருஷத்துல பாபா ரூகி, நிம்காவ் மற்றும் ரகத்தா இந்த மூன்று இடத்துக்கு தவிர வேறு எங்க இடத்துலயும் பாபா பயணம் பண்ணதில்லை. அப்படி பாபா மூன்றாவதா பயணம் பண்ண இடம் பார்த்தீங்கன்னா இந்த ரூகி கிராமம். இந்த ரூகி கிராமத்துக்கு வந்து இங்க இருக்க பக்தர்களை பாபா வந்து பெரும்பாலும் ஆசீர்வாதம் பண்ணுவாரு. பாபா வந்து தன்னுடைய குடல் உறுப்புகள்லாம் வெளியில எடுத்து ஒரு கிணற்றுல அந்த குடல் உறுப்புலாம் அலசி காய போட்டிருப்பாரு. அப்படிப்பட்ட பாபா தௌத்தி பண்ண கிணறும் இந்த கோயிலுக்கு வெளியில தான் சாய்ராம் இருக்கு. இந்த சிவசாய் மந்திர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மந்திர். இந்த மந்திர் வந்து ஷிரடியிலேருந்து நாலாவது கிலோமீட்டர்ல ரூகியில் அமைஞ்சிருக்கு. இந்த ரூகியோடைய மந்திரை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ட பிறகு கோபர்கான்ல இருக்க கங்கா மாதாவுடைய ஆலயத்துக்கு போவோம். கோபர்கான்ல தசரா வரும்பொழுது ஒவ்வொரு வருடமே இந்த கங்கா மாதாவுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும். ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் தான் இந்த கங்கா மாதா. கிட்டத்தட்ட கோபர்கான்ல கோதாவரி நதி கிட்ட தான் இந்த கங்கா மாதாவுடைய சன்னிதானம் அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய எல்லா பயணத்திலுமே இந்த கங்கா மாதா ஆலயத்துக்கு நம்ம போவோம். இதனைத் தொடர்ந்து கோபர்கான்ல அமைஞ்சுள்ள புனித கோதாவரி நதி கரைக்கு வருவோம். இந்த புனித கோதாவரி நதியில இருக்கிற சிவபெருமானை நம்ம வணங்குவோம். இந்த கோதாவரி நதிக்கரை பார்த்தீங்கன்னா எண்ணற்ற மகான்களை வந்து இழுத்திருக்கு. அதுல நம்ம சாய்நாதரும் இதுல இருந்திருக்காரு. இந்த கோதாவரி நதிக்கரையில பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லயே ஒரு சிவபெருமானுடைய நந்தி வந்து இதுல இருக்கும். நம்ம நந்தியை வணங்கிட்ட பிறகு இதுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா அனுமனும் வித்து பார்த்தீங்கன்னா கூட வந்து கணபதியும் ரெண்டு பேரும் காட்சி கொடுப்பாங்க. இந்த இடத்துல ஒரு ஆலயம் இருக்கு. இந்த ஆலயத்தை நம்ம வந்து வணங்குவோம். ஷிரடிக்கு போற நிறைய பக்தர்கள் வந்து பாபாவுடைய தரிசனம் பண்ணிட்டு அப்படியே போயிடும். இந்த இடத்துக்கெல்லாம் நம்ம டோட்டலாக பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மனசு திருப்தியா இருக்கும். இப்போ கோதாவரி நதிக்கரை நம்ம காட்டுறோம். இந்த கோதாவரி நதிக்கரையில நம்ம நின்று பார்த்துட்டு நம்ம கால் அலம்புறதுனா அலம்பிட்டு நம்ம வந்து வணங்கிட்டு கோதாவரி தாயை வணங்கிட்டு இங்கிருந்து நம்ம வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா கோதாவரி நதிக்கரையிலிருந்து ஒரு கிலோமீட்டரில் அமைஞ்சுள்ள திரு ஜனார்த்தனால் சுவாமிகள் ஆலயத்துக்கு நம்ம போக போகிறோம். ஜனார்த்தனால் சுவாமிகள் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு மகான். அப்படிப்பட்ட புனிதமான ஆலயத்துக்கு வந்து நம்ம தரிசனம் பண்ணுவோம். ஏன்னா பாபா சொல்கிறாரு, எல்லா மகான்களையும் வணங்குங்க, ஏன்னா ஒவ்வொரு மகான்களுக்கும் ஒவ்வொரு சக்திகள் இருக்குது பாபா சொல்லுவாங்க. நம்ம ஜனார்த்தனால் சுவாமிகளை வணங்கிட்டு தொடர்ந்து நம்ம வந்து காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு வருவோம். இந்த காசி விஸ்வநாதர் ஆலயம் கோபர் காலனியாக தான் இருக்குது. இப்போ காசி விஸ்வநாதரை நம்ம தொடர்ந்து தரிசனம் பண்ணுவோம். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கோபர் காலனியில் அமைஞ்சுள்ள குரு சுக்கராச்சாரியர் மந்திருக்கு வருவோம். இந்த இடத்துல தான் நம்ம தமிழ் கடவுளான் முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்த இடம். இந்த தலத்தோடைய வரலாறு வந்து சக்தி வாய்ந்த ஒரு வரலாறு. இந்த இடத்துக்கு நம்ம வந்து நம்மளுடைய பயணத்தில் தவறாமல் எப்பொழுதும் இந்த இடத்துக்கு நான் சாய் பக்தர்களை அழைச்சிட்டு போவேன். ஏன்னா முருகப்பெருமான் நம்ம தமிழ் கடவுள் இந்த இடத்துல காட்சி கொடுத்துருக்காரு. நம்ம வந்து பாபா வந்து ஷிரடியை தேர்வு பண்ண காரணமே முக்கியமான காரணம். அதாவது வந்து பிரம்மா விஷ்ணு சிவன் மூவருமே சேர்ந்து பாற்கடல்ல அமிர்தத்தை களையிறாங்க. இந்த அமிர்தம் தான் முருகப்பெருமான். சைரம். அது போக முருகப்பெருமான் காட்சி கொடுத்தது இன்னொரு பக்கம் இருந்தாலும் இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற குரு சுக்கராச்சார் பார்த்தீங்கன்னா அசுரகுல தலைவர். அவருக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு போருக்கு போகும்போது அவருடைய போருக்கு போகிற அவர் வீரர்கள்லாம் சிலர் வெட்டுப்பட்டு குத்துப்பட்டு இறந்து போறாங்க. அப்போ வந்து சிவபெருமான் வந்து ஒரு மந்திரத்தை சொல்லுவார். மிருத்திவி சஞ்சீவினி ஒரு மந்திரத்தை வந்து குரு சுக்கராச்சாரியர் கொடுப்பாரு. இந்த மந்திரத்தை சொல்லணும்னா செத்தவங்களும் மீண்டும் வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரத்தை சொல்லி குரு சுக்கராச்சாரியர் பார்த்தீங்கன்னா செத்தவங்களும் மீண்டும் உயிர் கொடுத்து காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. அதே போல கை கால் வெட்டு போனவங்களுக்கும் இந்த மந்திரத்தை சொல்லி கை காலை இணைச்சி வச்சிருப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஸ்தலம் தான் இந்த குரு சுக்கராச்சார் டெம்பிள். இந்த குரு சுக்கராச்சார் டெம்பிள் நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்த இடம். சைரம். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கலில் இருக்கவங்க நிறைய பேர் இந்த ஆலயத்தில் வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ஆலயத்தில் கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு வந்து அவங்க குடும்பம் வந்து விருத்தியாகும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆலயம் தான் இந்த குரு சுக்கராச்சார் டெம்பிள். அதே போல் நம்மளுக்கு எதனா தோஷம் எதனா இருந்தால் கூட கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு சில பரிகாரங்கள்லாம் சொல்கிறாங்க. அந்த பரிகாரம் வந்து நம்ம சாயை நோக்கி குரு சுக்கராச்சார் நோக்கி நம்ம பண்ணும் பொழுது நமக்கு ஏற்பட்ட எல்லா இன்னல்களும் எல்லா துன்பங்களும் நம்மளை விட்டு விலகும் சேரும். அடுத்து கோபர்கானில் இருக்கிற பாபா தபபூமி ஆலயத்துக்கு நம்ம போக போகிறோம். இந்த பாபா தபபூமி ஆலயம் பார்த்தீங்கன்னா உபாசினி மகாராஜாவுக்கு பாபா வந்து தவம் பண்ண சொன்ன இடம். அதாவது மூன்று நாட்கள் கோபர்கான்ல இருக்கிற இந்த ஆலயத்துக்கு போயிட்டு பாபா தவம் சொல் தவம் பண்ண சொல்லுவாரு. இந்த ஆலயத்தோட பேரு பாபா தபபூமி. ஒரு காலத்துல இந்த ஆலயோட பேரு பார்த்தீங்கன்னா கண்டோபா ஆலயம்னு சொல்லுவாங்க கோபர்கான்ல. இந்த ஆலயத்துல உபாசினி மகாராஜா மூன்று நாட்கள் தவம் பண்ண பிறகு பாபாவே இந்த ஆலயத்துக்கு வந்து அமருவாரு. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இடம் தான் இந்த பாபா தபபூமி. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா கோபர்கான்ல இருக்க சேரம். இங்கு வந்து உபாசினி மகாராஜா கூட நம்ம பாபாவே வந்து அமர்ந்து கொஞ்ச நாள் பாபா இந்த ஆலயத்துல தங்கியிருக்காரு. அதற்கு பிறகு மீண்டும் பாபா ஷிரடிக்கு போயிருக்காரு. அப்படிப்பட்ட புனிதமான ஆலயத்தையும் நம்ம தரிசனம் பண்ணுவோம். தொடர்ந்து ஷிரடியிலிருந்து ஏர்போர்ட் போற வழியில ஸ்ரீ பஞ்சமுகி விஷ்ணு கணபதி ஆலயத்துக்கு நம்ம போவோம் சைரம். இந்த ஸ்ரீ பஞ்சமுகி விஷ்ணு கணபதி ஆலயம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஆலயம். ஷிரடியிலிருந்து இந்த பக்கம் ஒரு நாலாவது கிலோமீட்டர்ல ஏர்போர்ட் போகிற வழியில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் கணபதி பார்த்தீங்கன்னா ஆதிசேஷ ரூபத்தில் அமர்ந்திருப்பார். ஒரு கையில் வந்து லட்சுமி தேவியோட இந்த இடத்துல காட்சி கொடுப்பாரு. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். ஏன்னா விநாயகர் பெருமான் வந்து ஆதிசேஷ ரூபத்தில் இந்த இடத்துல அமர்ந்து இங்கு வர பக்தர்களுக்கு வந்து விநாயகர் பெருமான் அவருடைய அருளாசியும் கொடுக்குறாங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தை சார்ந்த ஒரு சாய் பக்தரால கட்டப்பட்டது சாய்ராம். இப்போ நீங்க பார்க்கறது தான் ஸ்ரீ பஞ்சமுகி விஷ்ணு கணபதியோடைய அற்புதமான திருவுருவ சிலையை தான் நீங்க பார்க்குறீங்க. ரொம்பவே ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த ஆலயம். நம்ம கணபதி பெருமானை தொடர்ந்து வணங்கிட்ட பிறகு நம்ம நீம்காவில் இருக்கிற கண்டோபா கோயிலுக்கு போக போகிறோம். ஷிரடியில் ரெண்டு கண்டோபா இருக்கு. இது ரெண்டாவது கண்டோபா திரு நானா சாஹிப் டேங்லே வீட்டுக்கிட்ட இருக்க நீம்காவ் கண்டோபா. பாபாவும் இந்த கண்டோபாவுக்கு அநேக நேரம் ஷிரடியில் இருக்கும்பொழுது வந்திருக்காரு. ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த இடம் தான் இந்த நீம்காவில் இருக்க கண்டோபா. அடுத்து நீம்காவில் இருக்கிற திரு நானா சாஹிப் டேங்லே வீட்டுக்கு போக போகிறோம். பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர்கள் இவரும் ஒருவர் தான் திரு நானா சாஹிப் டேங்லே. பாபா வந்து ஷிரடியில் இருக்க நேரம் போக பாபா வந்து நீம்காவுக்கு வருவார். நீம்காவுக்கு வரும்போது இங்கே டேங்லே வீட்டுக்கு வரும்பொழுது பாபா வந்து வந்து நின்னாரே இந்த டோர் வந்து ஆட்டோமேட்டிக்கே திறக்கும். பாபா இந்த படிகள் ஏறி உள்ள வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு கோயில் அமைச்சிருக்காங்க உள்ள. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாபா அமரத்துக்கு தனியாக ஒரு கல் இருக்கு. அந்த கல் வந்து இன்னும் இந்த இடத்துல வச்சிருக்காங்க. நம்ம இந்த டேங்லே வீட்டுக்கு போன உடனே பார்த்தீங்கன்னா இந்த கதவு தாண்டி போன உடனே பார்த்தீங்கன்னா பாபா அமர்ந்த அந்த புனிதமான கல்லை நம்ம பார்க்க முடியும். இந்த கதவுகள் எல்லாமே அந்த காலத்துல பாபா வரும்பொழுது இருந்த அமைப்பு தான் இப்போ அப்படியே வச்சிருக்காங்க. அந்த அமைப்புகள்லாம் மாறாம வச்சிருக்காங்க. இதுதான் திரு நானா சாஹிப் டேங்லேவுடைய வீடு. இப்போ இந்த இடத்துல பாபா வந்து இங்க அமர்ந்ததால இந்த இடத்துல அவங்க ஜென்ரேஷன் திரு நானா சாஹிப் ஜென்ரேஷன் வந்து ஒரு பாபாவுடைய கோயிலை கட்டி வச்சிருக்காங்க. இந்த படிக்கட்டு கீழே இப்போ காட்டுறோம் பாருங்க சேராம். இதுதான் பாபா அமர்ந்த புனிதமான கல். பாபா எந்த இடத்துக்கு பயணம் பண்ணாலும் அந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல அமருவார். அப்படி அமர்ந்தா ஏதாவது ஒரு கல்லு மேல அமருவார். திரு நானா சாஹிப் டேங்லே வீட்டில் அமர்ந்த புனிதமான கல்லு தான் சேரம் இந்த கல். அந்த கல்லுக்கிட்ட பாபா அமர்ந்தால நானா சாஹிப் டேங்லே வீட்டில் பாபாவுடைய ஒரு புனிதமான சிலை நிறுவி ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. தொடர்ந்து பாபாவுடைய பிரசாதாலயத்துக்கு போயிட்டு நம்ம அந்த ஷிரடியில் இருக்க மூன்று நாட்களில் ஏதாவது ஒரு நாள் பிரசாதாலயத்துக்கு போயிட்டு பாபாவுடைய அந்த அன்னத்தை நம்ம வந்து சாப்பிடணும். ஏன்னா இறைவன் பாபா நமக்காக கொடுத்த உணவு சஞ்சீவி, அதை நம்ம தொடர்ந்து சாப்பிடுவோம். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஷிரடியுடைய எல்லை எல்லை கோயில் கண்டோபா கோயிலுக்கு வருவோம். இந்த கண்டோபா கோயிலுக்கு தான் பாபா ரெண்டாவது விஜயமா நம்ம சாந்த் பட்டேலோட வராரு. இங்கு பாபா வந்தோடனே இந்த கோயிலுடைய குருக்கள் மகசல்பதி பாபாவை பார்த்து யா சாயே சாயே நீ வர வேண்டும் சொல்லுவார். ஷிரடியுடைய எல்லை கோயில் இந்த கோயில். பாபா இந்த கோயில தான் இரண்டாவது விஜயமா ஷிரடிக்கு வரும்பொழுது இங்கு தான் இருப்பார். இங்கு தான் பாபா இருக்கணும்னு சொல்லுவார். ஆனால் மகசல்பதியும் திரு காசிராம் சிம்பியும் பாபாவுக்கு வந்து ஷிரடிக்குள்ள அனுமதி கொடுத்து தோரகமாய், அதாவது மசூதியில பாபாவை தங்க வைப்பாங்க.
இந்த எல்லை கோயில் வந்து ரொம்ப ரொம்ப சர்வ சக்தி படைத்த கண்டோபா எல்லை கோயில். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய பக்தர்கள், அதாவது பாபாவை தேடி வந்த பக்தருடைய எண்ணற்ற புகைப்படங்கள் எல்லாமே நீங்கள் தரிசனம் பண்ண முடியும். அது போக இந்த கோயிலுக்குள்ள ஆஃபீஸ் ரூம் இருக்குது. அந்த ஆஃபீஸ் ரூமில் பார்த்தீங்கன்னா பாபா மகள்சல்பதிக்கு கொடுத்த புனிதமான பாபாவுடைய உடை, அந்த கஃப்னியும் நீங்கள் தொடர்ந்து தரிசனம் பண்ண முடியும். அதுபோல் பாபாவுடைய பாதுகா, பாபா எந்த பாதுகாவும் போடலை, ஆனால் பக்தர்கள் கொடுத்த பாதுகா பாபா ஆசீர்வாதம் பண்ணி கொடுப்பார். அந்த பாதுகா பாபா கொடுத்த காயினும் நீங்கள் பார்க்க முடியும்.
சரி, பாபா கொடுத்த இந்த காயின் பார்த்த பிறகு அதுக்கப்புறமா நம்ம ஷிரடியிலிருந்து வாகனம் மூலிமா நம்ம சனி சிக்னாஸ்பூருக்கு ட்ராவல் பண்ணுவோம். ஷிரடியிலேருந்து பார்த்தீங்கன்னா சனி சிக்னாஸ்பூர் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்குது. இந்த எழுபத்தி நாலு கிலோமீட்டருக்கும் நம்ம இந்த ஏசி வாகனம் மூலிமா நம்ம சுயம்பு சனி தேவ் ஆலயத்துக்கு வருவோம். இப்போ சுயம்பு சனிதேவ் ஆலயத்துக்கு வந்துட்டோம்.
சரி, இந்த சுயம்பு சனிதேவ் ஆலயத்தை நம்ம தரிசனம் பண்ண பிறகு இங்கிருந்து மீண்டும் நம்ம ஷிரடிக்கு தான் போவோம். ஷிரடிக்கு வந்துட்டு அன்றைக்கி நைட்டு ஷிரடியில் வந்து நம்ம ஸ்டே பண்ணிவிடுவோம். ஸ்டே பண்ணிவிட்டு கரெக்டாக இருபத்தி ஏழாம் தேதி காலையிலும் மத்தியானமும் ஒரு தரிசனம் பார்த்துட்டு இருபத்தி ஏழாம் தேதி இரவு நம்ம ஷிரடியிலிருந்து பூனா நோக்கி ரயில் மூலிமா வருவோம். பூனாவில் நம்ம வந்து கரெக்டாக நைட்டு பார்த்திங்கன்னா ரெண்டே முக்காலுக்கு நமக்கு மீண்டும் சென்னைக்கு சென்னை எக்மோருக்கு ட்ரெயின் கரெக்டாக இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை திங்கட்கிழமை ஜூலை மாதம் நமக்கு சென்னைக்கு ட்ரெயின். சென்னைக்கு இந்த வண்டி பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை இரவு பத்தே காலுக்கு வந்து சேரும். நம்ம பார்த்திங்கன்னா இரவு ஷிரடியிலே நைட்டு உணவு கொடுத்துருவோம். அதே போல் இந்த ட்ரெயின் ட்ராவலில் அடுத்த நாள் காலையில் இருபத்தி எட்டாம் தேதி காலையில் வாடி ஜங்ஷனில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலையில் தமிழ்நாடு உணவு காலையில் தரமான உணவும் கொடுத்துருவோம். இதனைத் தொடர்ந்து நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம்னா நம்மளுடைய வண்டி பார்த்திங்கன்னா கரெக்டாக மத்தியானம் குண்டக்கல் ரயில் நிலையத்துக்கு நம்ம ட்ரெயின் பார்த்திங்கன்னா மத்தியானம் ரெண்டு மணிக்கு வரும். இந்த ரெண்டு மணிக்கு தான் மத்தியான சாப்பாடு நம்ம அரேஞ்ச் பண்ணுவோம். அங்கே நம்மளுக்கு தமிழ் ஆட்கள் வந்து குண்டக்கல் ரயில் நிலையத்தில் கரெக்டாக ரெண்டு மணிக்கு நிற்பாங்க. ரெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மத்தியான சாப்பாடு ஒரு நாள் நல்லா திருப்தியாக சாப்பிட்ற மாதிரி தரமான சாப்பாடுகள் கொடுப்போம். இரவு கரெக்டாக ஏழு மணிக்கு நம்ம வண்டி ரேணிகுண்டா ரயில் நிலையத்துக்கு வரும். இரவு ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா அங்கேயும் உங்களுக்கு இரவு தமிழ்நாடு சாப்பாடு கொடுப்போம். நீங்கள் அந்த சாப்பாடு சாப்பிட்டு முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம ரேணிகுண்டாலேருந்து சென்னை எழும்பூர் வரத்துக்கு கரெக்டாக ரெண்டே கால் மணி நேரமும் இரவு கரெக்டாக பத்தே காலுக்கு சென்னை எழும்பூருக்கு வந்து சேரும். சரி, மேலும் இந்த பயணத்துடைய முழு விவரங்களும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அங்கே என்னுடைய நம்பரும் இருக்கும், நீங்கள் என்னை கான்டாக்டும் பண்ணலாம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர். ஷிரடி சாய்பாபா ஸ்ரீ சாயே பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.